நிலவொளிகுன்றின் உச்சியில் ஒரு காலத்தில் பழமையான மற்றும் மர்மமான ஒரு கண்ணாடி மறைந்திருந்தது. அது சாதாரண கண்ணாடி அல்ல. நில ஒளியின் மாய சக்தியால் உருவான அந்த கண்ணாடி பார்ப்பவர்களின் ஆழமான ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கொண்டது. கதையின் நாயகி நிலா ஒரு துணிச்சமான மற்றும் ஆர்வமுள்ள இளம்பெண். நிலவொளிகுன்றைப் பற்றி அவள் கேள்விப்பட்டிருந்தாள். ஆனால் அதைப் பற்றி யாருக்கும் பெரிதாக தெரியவில்லை. ஒரு நாள் அவள் நிலவொளிகுன்றை ஆராய முடிவு செய்கிறாள். நிலா குன்றின் வழியே நடந்து செல்கிறாள். வழியில் அவளுக்கு அழகிய மலர்களும் பறவைகளின் இனிய ஒலிகளும் கேட்கின்றன. இது அவளுக்கு ஒரு மாயாஜால அனுபவத்தை கொடுக்கிறது. நிலா கடைசியாக நிலவொளி குன்றின் உச்சியை கண்டுபிடித்தாள். அங்கே ஒரு பெரிய பாறையின் பின்னால் நிலவொளியில் குளித்த ஒரு அற்புதமான கண்ணாடி மறைந்திருந்தது. நிலா மெதுவாக கண்ணாடியை நெருங்கினாள். அது பளபளப்பாகவும் அதன் விளிம்புகளில் விசித்திரமான குறியீடுகள் செதுக்கப்பட்டும் இருந்தன. நிலா கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தபோது ஒரு மென்மையான ஒளி கண்ணாடியிலிருந்து வெளிப்பட்டது. நிலா ஆச்சரியத்துடன், நான் எப்போதும் என் கிராமத்திற்கு மழை வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். எங்கள் நிலங்கள் வறண்டு போய்விட்டன என்று நினைத்தாள். அவள் நினைத்து முடித்ததும் ஒரு மேகம் வானத்தில் உருவானது. மேகம் இருண்டது. மின்னல் வெட்டியது. ஒரு சில நொடிகளில் பெருமழை பெய்யத் தொடங்கியது. நிலா மகிழ்ச்சியுடன் மழையில் நனைந்தாள். கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்தனர். மழை நின்றவுடன் வானவில் தோன்றியது. கிராம மக்கள் நிலாவை ஒரு தேவதையைப் போல பார்த்தனர். நிலா தனது கிராமத்தின் ஆசையை நிறைவேற்றியதால் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். நிலா மீண்டும் கண்ணாடியை பார்க்க சென்றாள். ஆனால் இந்த முறை அது ஒரு சாதாரண கல்லாக மாறியிருந்தது. நிலா குழப்பமடைந்தாள். ஆனால் அவள் புரிந்து கொண்டாள். ஆசைகள் நிறைவேறிய போது மாயசக்தி மறைந்துவிட்டது. நிலா கிராமத்திற்கு திரும்பி சென்றாள். அவள் நடந்ததை கிராம மக்களிடம் சொன்னாள். அவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அன்று முதல் நிலா தனது கிராமத்தின் நாயகியாக போற்றப்பட்டாள். மேலும் நிலவொளி குன்றின் மாய கண்ணாடி ஒரு அழகிய கதையாக மாறியது. இன்றும் நிலவொளி குன்றின் கதை தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு சொல்லப்படுகிறது. நம்பிக்கை, ஆசை மற்றும் தைரியத்தின் சின்னமாக கருதப்படுகிறது.